வணக்கம், நான் உங்கள் நெடுஞ்செழியன் பேசுகிறேன். இரவு பறவை இயக்குனர் நேதாஜி பாண்டியன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இசையமைப்பாளர் கலை ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இரவு பறவை மிக வெற்றிகரமாக மிக விரைவில் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக இருக்கிறது. அந்த படத்தை என்னுடைய நட்புகள், என்னுடைய உறவுகள், என்னுடைய உயிரெல்லாம், என்னுடைய உடன் பிறந்த சகோதரெல்லாம் போய் படத்தை தேட்டரில் பாருங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் நெடுஞ்செழியன். மீண்டும் மீண்டும் நம் சங்கரி திரைப்படம் சிறப்பாக அமைந்து அதுவும் சிறப்பாக வந்துள்ளது. அது இன்னும் சிறிது நாட்கள் அதுக்கு இயக்கம் செய்து படப்பிடிப்பு மீண்டும் அதுக்கு ஆரம்பமாக போகுது. எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுங்க, ஆதரவு கொடுங்க. வாழ்த்துக்கள். மேல் தனியாளம்பட்டு புரட்சி கலைஞர் வாழ்க வளமுடன். விழுப்புரம் மாவட்டம் மேல் தனியாளம்பட்டு திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் உங்கள் ஒருவன் புரட்சி கலைஞர் உங்கள் நெடுஞ்செழியன். Good bye.